Modi மேடையில் பிரேமலதா இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை முடித்த அதிமுக இத்தனை சீட்டுகளா? இந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இதற்கு மேலும் எங்களால் பொறுக்க முடியாது என ரொம்ப கடுமையாகவே பேசியிருக்கிறார்கள். 2 நாள் கால அவகாசம் கொடுத்த நிலையில் இப்போது பிரேமலதா தன்னுடைய இறுதி முடிவுக்கு வந்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா காலத்தில் கூட்டணி வைத்த போது 6% மேல் தேமுதிக வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த நிலையில் தற்போது தேமுதிகவின் வாக்கு வங்கி 1%க்கும் குறைவாகவே உள்ளது. ஆனால் விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு தமிழகம் முழுவதும் தேமுதிக மீதும் ஒருவித அனுதாப அலை வீசுகிறது. இதற்கிடையே கடலூரில் நடந்த தேமுதிக மாநாட்டை பிரேமலதா விஜயகாந்த் மிக பிரம்மாண்டமாக நடத்தி காட்டினார். அந்த மாநாட்டில் 1 லட்சம் பேருக்கு மேலானோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் அதிமுக, திமுக, தவெக என 3 கட்சிகளுடனும் பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணி பற்றி பேசி வந்தார். தன்னுடன் பிரேமலதா விஜயகாந்த் பேசக்கூட தவெகவுடன் பிரேமலதா விஜயகாந்த் கேட்கக்கூடிய தொகுதிகளை ஒதுக்கி தருவதாகவும் அமைச்சரவையில் பங்கு தருவதாகவும் தேர்தல் செலவுகளை ஏற்றுக்கொள்வதாகவும் தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனாலும் தவெகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக பிரேமலதா விஜயகாந்த் ஒரு விதமான குழப்ப நிலைதான் இருக்கிறார். தவெகவுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்தால் ஒருவேளை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும், வெற்றி பெறும் கூட்டணியில் தான் இடம்பெற வேண்டும் என்பதில் முடிவோடு இருக்கிறார் பிரேமலதா. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லை என தெரிய வந்துள்ளது. திமுக தரப்பிலும் பிரேமலதா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். திமுக தரப்பில் 7 தொகுதிகள் மட்டும் ஒதுக்கி தர முடியும், தேர்தல் செலவுகளுக்கு பாதி பணம் மட்டுமே தர முடியும் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் தேமுதிக தரப்பிலோ திமுகவிடம் 21 தொகுதிகள் ஒதுக்கி ஒரு ராஜ்யசபா பதவி தர வேண்டும், திமுக வேட்பாளர்களுக்கு இணையான தேர்தல் செலவுகளுக்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதிமுக தரப்பில் அதிகபட்சமாக 10 தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்கி தர முடியும், ராஜ்யசபா பதவி இப்போது கொடுக்க முடியாது. அதை ஏற்கனவே அன்புமணி தரப்பில் பேசி முடிக்கப்பட்டுள்ளது. ஜி.கே. வாசன் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் ராஜ்யசபா சீட்டை கேட்டுள்ளது. ஆகையால் தேர்தல் செலவுக்கு முழு அளவிலான பணத்தை ஏற்பாடும் செய்து தருகிறோம் என கூறியுள்ளார்கள். ஆனால் பிரேமலதா கூட்டணியை உறுதி செய்யாமல் நீடித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு edappadi பழனிசாமி தரப்பில் பிரேமலதா விஜயகாந்திடம் சீக்கிரமாக பேசி முடியுங்கள், இழுத்துக்கொண்டே போகாதீங்க, நீங்கள் சரியான முடிவு எடுக்கவில்லை என்றால் நாங்கள் மாற்று முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும், அதனால் இந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இதற்கு மேலும் எங்களால் பொறுமை காக்க முடியாது என ரொம்ப கடுமையாகவே பேசியிருக்கிறார்கள். 2 நாள் கால அவகாசம் கொடுத்த நிலையில் இப்போது பிரேமலதா தன்னுடைய இறுதி முடிவுக்கு வந்திருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்துள்ளார் என்கிறார்கள்.